அசரமாண்டான் G P G G G P G G G G P அசரமாண்டான் G P. மகா என் கூட படுத்து எவ்வளவு நாள் ஆச்சு? ஆ? ம். என் கட்டி மகா, என் கட்டி மகா இருக்காளே, அவ ராசாத்தி. அவ வந்து இப்போ வந்து ச- நல்லா பேச படிச்சிட்டா, நல்ல ஒரு இதாயிட்டா. பாரு, கேமரா வச்சுக்கோ. நல்லா பேச படிச்சிட்டா, வாங்கிட்டா, நல்ல ஒரு திறமையாயிட்டா. என்ன இப்போ அவ்வளோ மணி நான் நீங்கள் யாராட்டும் ஆ, முத்து சனியை அந்த சனியை சொன்னீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். ஆமாம், பிரச்சனை தலைக்கு மேலே போயிடும். அதுதானே? ஆ சொல்லு, தலைக்கு போயிடும். அவள் வந்து ரொம்ப இப்போ ஒரு பெரிய படிப்பு ர- இதாயிட்டா. ரொம்ப ஸ்டிக்கு, ரொம்ப சாப்பிட்றது வாங்குறது எல்லாமே அதுதான். அவள் மூஞ்சியை பாருங்க, நல்லா பாருங்க, நீங்கள் நல்லா பாருங்களேன்.
பாத்து
முன்னாடி இருந்த கை முத்துக்கும் இப்போ மூக்கு குடையாத.
இந்த மூக்கே கொடையில.
முன்னாடி இருந்த முத்துக்கும் இப்போ முத்துக்கும் பாருங்க. அவ அழகை பார்த்தீங்களா? அடே அப்பா. ம். ஆனா ஒன்னே ஒன்று பயமா இருக்கு எனக்கு, நெஞ்சு படபடப்பா வருது. ஏன்னா என் மகன் வந்து ஆ இத பாருங்க, என் மகன் வந்து அதிகமா வந்து இல்லைங்க, கேமரா தொடச்சிட்டு வரலைங்க. என் மகா வந்து அதிகமாக என்ன பண்றான்னா சிக்கன் சாப்பிட்றா. சிக்கன் சாப்பிட்டாலே எனக்கு பயமா இருக்கு. எனக்கு சிக்கன் சாப்பிட சாப்பிட எனக்கு ஈரக்குலையெல்லாம் நடுங்குதே. அடுத்த செலவு வச்சிடக்கூடாது, ப- பயமா இருக்கு. என்ன செய்யுமா? ஆ ம். அழகாயிட்டா என் மகா. என் மகா லட்டு தான். ஆ ஒன்று மூத்தது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆ எப்படி இருக்கு பாருங்க. அது அது ஒரே பூனையில கும்மா அடிச்சுட்டு கிடக்கு. பூனையில கிடந்துட்டு கும்மா அடிச்சுக்கிட்டு ஆ, விளையாண்டுக்கிட்டு ஆ ஆ இங்க அங்க கும்மா அடிக்கி என்னம்மா செய்யற? ஆ
பூனை.
பூனை ஆய் பண்ணிச்சா?
வந்து அள்ளிட்டு போங்க போ.
ஆய் பண்ணிட்டா?
வந்து அள்ளிட்டு போங்க போ.
ஆய் பண்ணிருக்கா? இப்ப ஆய் பண்ணாது, அது சொல்ல கேட்டது. நீ நீ அழுறியாம்மா? ஆ ஏக்கு ஐயோ அடி தப்பிட்டே அடி தப்பிட்டே. ஆ இங்க இங்க வந்து நல்ல ஒரு படம் பார்க்காங்க. ஏன்னாச்சுன்னா இந்த படம் காமிக்கணும், இந்த படம் காமிக்க வேண்டிய படம். ஏன்னா சவுண்ட குறை முருகப்பெருமான் என்ன படம்? துணைவன் தானே, துணைவன். இந்த படத்தை வந்து கண்டிப்பாக பார்க்கணும் இந்த படத்தை. ஏன்னா இந்த படத்தை வந்து அந்த பிள்ளை பிறந்திருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து நான் வந்து ஏழு மாசத்துல பிறந்தேன். அந்த பிள்ளை போல தான் நானும் இருந்தேன். ஆ அதில் மனம் கொஞ்சம் தப்பிட்டான். மனம் ரொம்ப மோசமாக இருந்தான். நான் மனமும் விஷ்ணுவும் கொஞ்சம் எப்படி நம்ம பொழைக்கேன்னு நினச்சோம். ரெண்டு பேரும் மாறிட்டானுவ. அதில் என் பொண்டாட்டி கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருந்தா. காலேடு காலுக்கு மேலே காலா ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் உட்கார வேண்டாமா?
காலுக்கு மேல காலு கிடையாது, சேருக்கு மேல கால், சேர்க்கு மேல காலு, காலுக்கு மேல காலு கிடையாது.
ஆ ஆ ஒரு புருஷன் வாரானா ஒரு மதிப்பு இருக்கா? ஆ
சேர்ல கால் வைக்கிறதுக்கு புருஷனுக்கு மதிப்பு என்ன வித்தியாசம்?
சேர்ல கால் வைக்கணுமா?
உட்கார்ந்துட்டு தானே போனீங்க.
புருஷன் வந்தா என்னங்கன்னு சொல்லி கீழே உட்காந்து க புருஷன் வந்தா என்னங்கன்னு சொல்லி கீழே வந்து என்ன செய்யணுமா, காலை வந்து அமுக்கி விடணும்.
ஆ அந்த இருக்கு சேரு, உட்காரணும்.
புரியுதா?
அதான் சேர் கிடக்க, அதுல உட்காரணும். இல்லைன்னா அந்த
இந்த பிள்ளைய போல தான் நான் இருந்தேன் பார்த்துக்க. அதனால தான் எல்லாம் சொல்லுவாங்க துணைவன் படத்தில் இருக்க மாதிரியே இருக்கியம்பாங்க. என்னது என்னது எது வாவா
அந்த அந்த அவதான் சுத்தமா இந்த இருக்கல அவதான்.
என்னது என்னது வா டி, நான் அப்படிதான் பிறந்தேன் டி. பஞ்சில் நான் என்னை வந்து பத்து மாதம் பஞ்சில் வச்சுருந்தாங்க தெரியுமா?
பஞ்சில நான் இருந்தேனா?
அப்போ பஞ்சில்
அப்ப தவா தவானில
பஞ்சில் சொத்தோடு தான் இருந்தேன் டி. மண்டை இவ்வளோ தான் இருந்துச்சான்.
எவ்வளோத்துக்கு?
ஆ
ஓ வளர வளர இவ்வளவு தண்டிக்கு ஆகுது மண்டை.
மண்டையே பேசாதீங்கப்பா. என் மண்டை வந்து என் மண்டையே பேசாதீங்க. ஆ முத்து மண்டை எப்படி இருக்கா? அப்போ
என் மண்டை ரவுண்டா இருக்கு.
பாப்போம். முத்து மண்டை நல்லாவா இருக்கு?
சி கடிக்காம இருக்கு.
கிளை போல இருக்கா?
வா மண்டை தான்.
ஆ ஆ என் அழகன் இங்கே இருக்கான் பாரு. இதுதான் அழகன்.
ஷீ
ஐயே அழகன், என் என் அழகுக்குட்டி, என் அம்மா.
அம்மா ஒண்ணு சொல்லலம்மா, எப்ப ஒண்ணு சொல்லல.
ஒன்ன ஒன்ன சொல்ல, ஒன்று ஒன்று சிரிக்காத. உடனே ஓ இல்லை, உடனே இவளை சிரிக்காவோ என்னமோ நானும் அம்மா இது நான் எம்மோன்னு சொன்னது என் தங்கத்தை.
எனக்கு தெரியும் யார சொன்னீங்க.
ஐயா ராசா பூனைக்குட்டி வாம்மா ரூபிம்மா.
ஐயோ ஐயோ ரூபி
தொண்டை போஞ்சிட்டே இருக்கா, சொன்னா கேட்க மாட்டேக்கா. இங்க வா. ஆ பொட்டை பிள்ளையா இருந்தா அப்பா சொல்ல கேட்கணும். ம் கேட்க மாட்டேக்கா நீ. சரி, ஓ தொண்டை போஞ்சா இது வறட்டு இரும்பும். வறட்டு இரும்பது எழுதினுமா? மிளகு அப்படிதானே, மிளகு மஞ்சத்தூள் அந்த பாலை போட்டு அரைச்சி குடிச்சாச்சுன்னா அந்த தொண்டை வறட்டு இரும்பும் போயிடும்.
மஞ்சள்
அது போக மாங்காய் திங்கக்கூடாது. அது போக வந்து இந்த இது திங்கக்கூடாது, என்னது ஊறுகாய் திங்கக்கூடாது. சாக்லேட்டு முக்கியம். எல்லாத்தையும் லவக்கு லவக்குன்னு ஒரு சட்டி நிறைய காலி பண்ணிடுறா.
ஓ ஏன் ம்? ம்? நீ உன் கண்ணில் நீர்.
ஓ.
அதே போல வந்து ஆ என் தங்கங்களா, என் செல்ல குட்டிகளா, என் அன்பு தங்கங்களா, என் அன்பு தங்கங்களா, யா- யா- யாருக்குன்னா என் அருமை தங்கங்களா, ஒன்ன கூப்பிடல, ஆனா தங்கங்களா இது பேஸ்புக்கில் கமெண்ட் அடிக்காங்கல்ல, என் செல்ல குட்டிகள் கிடக்காங்க. ஆ, டே ஐயோ தம்பி, நான் இப்போ வந்து கமாண்டை பார்த்தேன், நாளைக்கு காலைல கமாண்டித்தோட பிரமாதமாக அடிக்கணும். என்ன சூப்பர் சூப்பராக அடிக்கணும். என்ன பிச்சைக்கார பையில, அந்த பையில, இந்த பையில, நார பையில, அந்த பையில, உ- உன் வாயில என்னென்ன வார்த்தை கெட்ட கெட்ட வார்த்தை வருதோ அந்த கெட்ட கெட்ட வார்த்தையை அழகா போடு. என்ன கேட்க என் காது ரெண்டும் குளிரடி உங்க அம்மாண்ட பார்த்து குளிருதா? ஆ சில குட்டிகளா கமாண்ட் அடிங்க, கமாண்டு தான் முக்கியம் நம்மளுக்கு. நீ கமாண்டு அடிக்கலன்னா அக்கா ரொம்ப கோவப்படுவேன்டா. அக்கா இல்லைன்னாச்சுன்னா அக்கா வேற மாதிரி டிசிஷனில் வந்துடுவேன். என்ன கமாண்டு நாளைக்கு பாலில் பார்ப்பேன், கமாண்டு நல்ல சூப்பராக அடிச்சிருக்கணும். என்ன அந்த பையில இந்த பையில மாமா பையிலே அல்ல பையில இந்த பையிலன்னு சொல்லி உங்கள் கமாண்டுக்காக நாங்கள் வெயிட்டிங், புரிஞ்சுக்கோ. என்ன ஓகே ஓகே. இன்னொரு விஷயம், எனக்கு எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து டூ இட்டு வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஏகப்பட்ட பேர் டூ இட் போட ஆடணுங்காங்க. இப்போ நாளையில இருந்து நான் ஒரு ஆட்டக்காரர் இதில் ஆயிடுவேன். ஏன்னா டூ இட் வந்துட்டு இவ்வளோ நாள் டூ இட் வராமல் ரொம்ப சங்கடப்பட்டேன். இப்போ நாளைக்கு டூ இட் வந்துட்டு இவன் ஒரே டான்ஸு ரொமான்ஸு எல்லாம் வரும். எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க பார்த்து ரசிக்கணும். எல்லாரும் எங்களுக்கு முத்தம் கொடுக்கணும். ஓகே பாருங்க நாளைக்கு.